இந்த வீடியோவை வழங்குவோர் ஏசுத்தி. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்க் கிளிக் செய்து 25 ரூபாய் வைத்து கேம் விளையாடி 50 லட்சம் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.
இந்தியாவிற்கு வெற்றி தேடி தந்த வீராங்கனையை இந்த வீட்டில், இது நான் இருந்த வீடு, இப்போ ஆஃபீஸு, பட்டு இங்கே அவர்களை வரவேற்பதில் நாங்களும் எங்கள் நண்பர்களும் பெருமை கொள்கிறோம். இது கட்சிக்கெல்லாம் அப்பாற்பட்டது. இது கட்சி ஆஃபீஸ்னால் கூட இது கட்சிக்கெல்லாம் அப்பாற்பட்ட தேசத்தின் பெருமையை கொண்டாடும் ஒரு விஷயம். அதைத்தான் நாங்கள் இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
Very happy to meet Kamal sir and have lunch with him. Of course, he's one of the favorite actors. His acting is, he's been a superstar, and I've watched his movies, and I'm very grateful to meet him today and have lunch with him.
Thank you. இங்கே என்னுடைய அவங்களுக்கு வேண்டுகோள் என்ன மட்டும் விடுத்திருந்தேன்னா, இங்கே வாய்ப்பில்லாத ஏழை குழந்தைகளுக்கு அவங்க பேரில் ஒரு இது வைக்கணும்னு, அது வியாபாரமாக இல்லாமல் அதை நாட்டுக்காக செய்யும் ஒரு கடமையாக அவர்கள் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன். அதுக்கு என்ன உதவிகள் செய்ய வேண்டுமோ அதை நான் என் தரப்பிலிருந்தும் என் கட்சியிலிருந்தும் செய்யலாம்.
Of course, ultimate aim is Tokyo 2020, working hard for it. So Olympic qualifications are going on. I hope I do my best and give my best and get the gold back. Yes.
இன்னைக்கு ஒரு PV Sindhu நம்ம முன்னாடி உட்கார்ந்திருக்காங்க. இன்னும் நிறைய பேர் இந்த மாதிரி உருவாகிறதுக்கு தமிழக அரசு தரப்புல இருந்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறீங்க?
தமிழக அரசு செய்ய வேண்டியது அவங்களுக்கு இருக்குது. அதுலேயே இப்போ லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கு. அதை ஞாபகப்படுத்தி பார்த்துட்டாங்கன்னா அவங்க செஞ்சிடலாம். நான் சொல்கிறது தனி மனிதர்களாக இப்போ இவங்க வந்து அவங்க சம்பாதிச்ச பெருமையும் புகழையும் பங்கிட்டு கொடுக்க முடியாது. ஆனால் அவங்களுக்கு இருக்கிற திறமையை அவர்கள் மற்றவர்களுக்கு ஒரு ஊக்கியாகவாவது அளிக்கலாம். அது சும்மா வந்ததில்லை. 7-8 வயசுலேருந்து அவங்க இதே முனைப்பாக இதே கனவாக வாழ்ந்து அதன் ஒரு உச்சகட்டம் அது, ஒரு உச்சகட்டம்.
இப்போ தமிழகத்தில் இருக்கிறவங்களுக்கு இவங்க வருகிறது வந்து பயிற்சி கொடுக்கறதுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கவர்மெண்ட் ரீதியாக என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, கவர்மெண்ட்டையும் கேட்கலாம், நானும் கேட்குறேன். அதுக்கு முன்னாடி நம்ம அவங்க மனசு வைக்கணும். நாங்கள் எல்லாம் will do what is needed அப்படின்னா, நீங்கள் எல்லா நல்ல காரியங்களுமே கவர்மெண்ட்டோ அல்லது ஒரு அரசோ செய்ததல்ல. இன்னும் சொல்லப்போனால் அரசுகள் உருவாவதற்கு காரணமே சாதாரண மக்கள் தான்.
அவுட் ஆஃப் the box பொலிட்டிக்கலாக இருக்கட்டும், நாளைக்கு சீன அதிபர் வராங்க, மாமல்லபுரம் வராங்க, சென்னை வராங்க.
அவங்க பொலிட்டிக்கலாக.
ஒரு பெரிய அளவிலான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வரவேற்பு இருக்கு. பற்றி உங்க கருத்து
இது கண்டிப்பாக இருக்கணும். இரண்டு நாடுகள் 60 வருடங்களுக்கு பிறகு ஒரு சீனாவிலிருந்து ஒரு ஹெட் ஆஃப் ஸ்டேட் இங்கே வருகிறார். இந்த இரு பெருந்தலைகளும் என்னென்ன முடிவு இரண்டு தேசங்களுக்கும் நன்மை பயக்கும் எந்த முடிவை எடுக்க முனைந்தாலும் அது வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துவது இந்தியனாகவும் இந்திய சீன உறவு வலுக்க வேண்டும் என்ற ஒரு ஆசையுள்ள உலக சிட்டிசனாகவும் இதை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
திமுக உள்ளிட்ட கட்சிகள் கூட பார்த்தீங்கன்னா வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க மத்திய அதிகார வருகைக்கு. ஸோ உங்களுடைய தரப்புல இருந்து நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கை ஏதாவது இருக்குங்களா? சீன அதிபருக்கு இந்த சந்திப்பு நிகழ்வுமா என்ன நடக்கணும்னு விரும்புறீங்க?
இல்லை, சீன அதிபர்கிட்ட வைக்க வேண்டிய கோரிக்கையை எங்க பிரதமர் வைப்பார்? அதை நாம் போய் ஒவ்வொருத்தரும் கொடுக்கக்கூடாது. அவருக்கு வைக்க வேண்டிய கோரிக்கைகளை அல்லது என்ன செய்யலாம் என்ற திட்டங்களை நமது பிரதமர் அதை செய்வார் என்று நம்புகிறோம். அவர் அதை திறம்பட செய்ய வாழ்த்துக்கள்.
பேனர் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் சில விஷயங்கள் பொண்ணு இறந்து போனாங்க. இந்த நிலையில வந்து சைனா பிரசிடென்ட் வராதுன்ற காரணத்துக்காக கோர்ட்டும் வந்து பேனர் வைக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் பப்ளிஷ் பண்ண நீங்க எப்படி பாக்குறீங்க?
எனக்கு நான் வந்து பேனரே கூடாதுன்னு சொல்ல முடியாது. அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க பல பேர். ஏன்னா நான் என் சினிமா தொழிலில் இருக்கிறவன், எங்களுக்கு பேனர் உண்டு. சட்டபூர்வமாக அனுமதி பெற்ற இடங்களில் வைக்கும் பேனர் வைக்கலாம். அதற்கு வந்து எல்லா நகரங்களிலும் அனுமதி இருக்கிறது, இடம் இருக்கிறது. அது போக வேற நம்ம செய்ய வேணாமேங்கிறது தான். அது நம்ம பர்சனல் டிசிப்ளின், அது நம்மளுடைய தேசத்தின் டிசிப்ளின். அதை போய் இப்போ அவர் சீன அதிபர் வர்ற நேரத்தில் அதை காட்டிகிட்டு இருக்க முடியாது. நமக்குள்ளே செய்து கொள்ள வேண்டிய முடிவு. ஆனால் அவர் இங்கே வருகிறார், அதை நாம் நல்லபடியாக வெற்றி விழாவாக மாற்றி காட்ட வேண்டியது நாட்டின் கடமை.
சீன அதிபருடைய வருகையொட்டி திபெத்திய மாணவர்கள் வந்துட்டு கைது செய்யப்பட்டிருக்காங்க. டீட்டெயில்ஸ் கொடுங்க.
அது சீனாவுக்கும் டிபெட்டுக்கும் தொடர்ந்து நடந்து கொண்டு வரும் ஒரு பிரச்சனை. அதில் ஒரு இங்கே தெற்கு கோடியில் அமர்ந்திருக்கும் நான் தலையிடக்கூடாது என்பதுதான்.
இல்ல இங்க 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 இருக்கக்கூடிய டிப்ளமசி, இங்க இருக்கக்கூடிய டெமோக்ராட்டிக் விஷயம்லாம் சேர்ந்து தான் இங்க படிக்க வராங்க மாணவர்கள், குறிப்பா மாணவர்கள். ஸோ இப்படி மாணவர்களை வந்துட்டு அவருடைய வருகையின் பேர்ல கைது செய்யறது அப்படிங்கிறது உங்க கருத்து என்ன?
ஒரு 9 பேர், ஒரு 11 பேர்.
அதாவது டெமோக்ராட்டிக் கண்ட்ரின்னு பார்த்தோன்னா ரெண்டும் இருவேறு சித்தாந்தங்களுடைய கண்ட்ரி. அந்த கண்ட்ரியுடைய எதிர்பார்ப்பு வேறாக இருக்கும், நம்மளுடைய நாட்டுடைய சித்தாந்தமே வேறங்க. இருவரும் நட்பாக இருப்பதே வியத்தகு ஒரு விஷயம்தான். அது அவ்வாறாகவே இருக்கட்டும்னு சொல்கிறது தான் நல்லதே தவிர இவங்களுடைய சித்தாந்தங்கள் கண்டிப்பாக வேறுபட்டது. அது அவங்களுடைய அணுகுமுறை அப்படித்தான் இருக்கும். இந்தியாவின் அணுகுமுறை கண்டிப்பாக வேறாக இருக்க வேண்டும்.
ஒவ்வொரு முறையும் மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வரும்போதெல்லாம் #GoBackModi trend ஆகும். இந்த முறையும் அப்படி ஆகும் பட்சத்துல என்ன மாதிரியான கருத்தை அவருக்கு சொல்ல விரும்புறாங்க நீங்க?
இல்லை, நீங்கள் கம்முன்னு சொல்லி ஓட்டு போட்டது நம்ம தான். இப்போ வேலை செய்யலைன்னா அவரை வந்து இது பண்ணலாம். அப்புறம் கோபேக் கோபேக்கு நான் வராமலே போயிட்டா அப்புறம் தமிழ்நாடு ரெண்டும் இணைந்த நாடு தான். பிடிக்கலைன்னாலும் பரவாயில்ல, சொல்ல வேண்டிய கருத்துக்களை நாம் விமர்சனங்களை வைப்போம். அது அவங்க சட்டபூர்வமாக அதுக்கு ஆக்ஷன் எடுத்தாலும் பயப்படாமல் தைரியமாக வைப்போம். ஆனால் நேர்மையாக இருக்கணும். அது அவரை பற்றிய விமர்சனங்கள் நேர்மையாக இருந்தால் நான் நேர்மையான ஒரு தலைவன் அதை எப்படி ஏற்றுக்கொள்வாரோ அப்படி ஏற்றுக்கொள்வார் அவர். Thank you.
Kalakkal cinema movie ticket கண்டஸ்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, பப்பி படத்தோட ஹீரோயினோட பேர் என்ன? Option A Malavika மோகனன், option B Samyuktha H, option C Raashi Khanna, option D Anu Emmanuel. இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே அந்த கமெண்ட்டை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கும் அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆப்ஷனை சூஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுற உங்களுக்கு வந்து குலுக்கல் டிக்கெட்ஸ் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு பெருமையாக சொல்லிட்டு, ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace2Three. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்க் கிளிக் செய்து 25 ரூபாய்க்கு கேம் விளையாடி 50 லட்சம் ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.